ஆன்லைன் வணிகத்தை எவ்வாறு தொடங்குவது மற்றும் நடத்துவது? ஒரு சுருக்கமான வரலாறு. கடந்த பல தசாப்தங்களாக நுகர்வோர் ஷாப்பிங் அனுபவம் மெதுவாக செங்கல் மற்றும் மோட்டார் பாணி ஷாப்பிங்கிலிருந்து இணையத்திற்கு மாறியுள்ளது. அமேசான் மற்றும் டெல் போன்ற சில கடைகள் முற்றிலும் மெய்நிகர். அதேபோல் வால்மார்ட் மற்றும் காஸ்ட்கோ போன்ற பாரம்பரிய கடைகள் போட்டித்தன்மையுடன் இருக்க தங்கள் வணிக உத்தியில் ஆன்லைன் ஷாப்பிங்கை சேர்த்துள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆன்லைன் விற்பனை ஆண்டுக்கு ஒன்று புள்ளி நான்கு டிரில்லியன் டாலர்களை எட்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது, சராசரியாக ஆண்டுக்கு பத்தொன்பது சதவீதம் வளர்ச்சியுடன். தயாரிப்பு குறிச்சொற்களில் QR குறியீடுகளை சேர்ப்பதன் மூலம் வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்த வணிகங்களும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்கள் ஸ்மார்ட்போனில் கடையிலேயே கூடுதல் தகவல்களை பார்க்க முடியும். சில கடைகள் நுகர்வோர் தங்கள் மொபைல் சாதனத்தை பயன்படுத்தி பணம் செலுத்த அனுமதிக்கும் அல்லது கடையில் இருக்கும் இடத்தை பொறுத்து பயனரின் ஸ்மார்ட்போனுக்கு தகவலை தள்ள அனுமதிக்கும் பயன்பாடுகளையும் வழங்குகின்றன. ஆன்லைன் வணிகங்களைப் பற்றி நீங்கள் நினைக்கும்போது பெரிய சில்லறை விற்பனையாளர்களைப் பற்றி நீங்கள் நினைக்கலாம் என்றாலும், இணையத்தில் ஏராளமான சிறப்பு மற்றும் சிறப்பு வணிகங்களும் உள்ளன. இணையத்தின் மலிவு விலை மற்றும் அணுகல் அதிகரித்து வருவதால் கிட்டத்தட்ட எவரும் தங்கள் சொந்த வெற்றிகரமான ஆன்லைன் வணிகத்தை தொடங்க முடியும். சிலருக்கு இது கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாகும். மற்றவர்களுக்கு அவர்களின் ஆன்லைன் முயற்சி இறுதியில் அவர்களின் முழுநேர வேலையை மாற்றக்கூடும். சில சமயங்களில் அவர்கள் வேறொருவருக்காக வேலை செய்வதன் மூலம் சம்பாதிப்பதை விட அதிக வருமானத்தை ஈட்டக்கூடும்.